ஹாய்ப்பா, என்னன்னு தெரியல, வாய்ஸ் கேட்கலன்னு சொன்னீங்க. எனக்கு எதுவும் தெரியல, அதனால கட் பண்ணி போட்டேன். லைவ் வாங்க. நான் உங்களை அம்மா என்று கூப்பிடலாமா? கூப்பிடுங்க நிவேதா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க லைவ்ல பேசலாம். முன்னாடி அந்த ஏன் தெரியல, ஒரு மாதிரி இறைச்சலா நீங்க இப்ப கிளியரா இருக்கான்னு சொல்லுங்க வாய்ஸ். இப்பவும் கரகரன்னு தான் இருக்கா? ஏன் தெரியலையே, வாய்ஸ் ஏன் கரகரன்னு இருக்கு? Hi hi hi. Hi, it is not hot. You are wearing the traditional dress. இப்போ ரொம்ப கரகரன்னு கேக்குது அம்மா. ஹாய் பியூட்டி, சவுண்ட் இல்லப்பா. சவுண்ட் இப்ப கேக்கும் பாருங்க, கேக்கலக்கா? ஹலோ, வாய்ஸ் கிளியரா இருக்கா பாருங்க. இப்ப நல்லா இருக்காக்கா? வணக்கம் சிஸ்டர், லவ் காட் வாங்க. வணக்கம் வணக்கம். லைக் போட்டாச்சு சிஸ்டர். Okay okay. Syed Sadiq hi hi வாங்க. வாய்ஸ் நல்லா கேக்குது, ஆனா கிளியர் இல்லை. ஏன் தெரியலையே, ஏன் கிளியர் இல்ல?
வாங்க வாங்க கடன் தான். ஆமா, லவ் வாங்க வாங்க கடன். இப்போ முதல் டைம் போட்டேன், அதுவுமே கிளியரா இல்லைன்னு சொன்னாங்க. இப்பவும் கிளியரா இல்லையா? சொல்லுங்க, பேசுறது புரியுதா? இரைச்சலா இருக்கா? என்னன்னு தெரியலையே இரைச்சலுக்கு காரணம். அக்கா டிஃபன் பண்ணிட்டீங்களா? டிஃபன் பண்ணிட்டேன்ப்பா திவாகர். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா, சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? சையத் சாரி. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஸ்கூலுக்கு புளிச்சக்கீரை கடைஞ்சேன், முட்டை பாயில் பண்ணி. வாய்ஸ் இப்படியே சரியா கேட்கலையா? கட் பண்ணிட்டு திருப்பி கூப்பிட்டுமா? இருங்க வரேன், என்னன்னு தெரியலையே. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. ஏன் தெரியலை கேட்கலன்னு சொல்றீங்க? எத்தனை டைம் கட் பண்ணாலும் அது சரியா கேட்கலன்னு சொல்றீங்களே. கேக்குதா கேட்கலையா? ஹாய் ஹாய் ஹாய், திருப்பி வாங்க. கட் பண்ணிட்டு திரும்பி கூப்பிடவா? கேக்குதா கேட்கலையா? வாங்க அருண், ஃபர்ஸ்ட் டைம் லைவ் போறீங்களா? இப்ப கிளியரா இருக்காப்பா பேசுறது? இல்ல கட் பண்ணிட்டு கூப்பிட்டுமா? சிவராமகிருஷ்ணன் கேக்குதா? கேக்குதுங்களா? சொல்லுங்க. கட் பண்ணி வாய்ஸ் பிரேக் ஆகுறது. நீங்க பேசுறது கேக்குது, ஆனால் பிரேக் ஆயிட்டு வருது. சரி இருங்க, கட் பண்ணிட்டு கூப்பிடுறேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.